அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையனுமாக எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் இறை தூதர் அண்ணல் நபி எம்பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் சத்திய சஹாபாக்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் நம் அனைவர்கள் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மத்தும் அருளும் பரக்கத்தையும் தந்தருளானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைய தினம் நாம் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரஜபுடைய மாதத்தை இன்று நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் ஷாபானுடைய மாதத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர இருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷாபான் மாதத்தில் நமக்கு இரணத்தையும் பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமதானுடைய மாதத்திலே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாம் முப்பது நோன்பையும் வைத்து தினமும் ஐந்து வேளையும் தொழுது தராஃபிக் தொழுது நம்மளால் எவ்வளவு தொழுகைக்கான அமல்கள் நல்ல அமல் செய்ய முடியும் அத்தனையும் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய ரமதானிலே செய்து எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய நல் பொருத்தத்தை நாம் எல்லாம் அல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்துருள வேண்டி துவா செய்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். ரப்பனா அத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரத்தி ஹசனத்தன் வக்கீனா அதாபன்னார். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நேற்றைய தினம் சூரத்துல் நிசாவை நாம் அல்லாஹ்வுடைய கிருபையினால் நிறைவு செய்தோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் இன்றைய தினம் சூரத்துல் அல் மாயிதா ஐந்தாம் ஜூது இன்ஷா அல்லாஹ் இன்று ஆரம்பம் செய்யலாம் அல்லாஹ் நாடினால். அதற்கு முன்பதாக நபிமொழி நாற்பது என்னும் கிதாபிலிருந்து ஒரு நபிமொழியை பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். நபிமொழி நாற்பது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்களே, இறைவனின் தூதர் பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோளை பற்றி கொண்டவர்களாக சொன்னார்கள். இறைவனின் தூதர் பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தோளை பற்றி கொண்டவர்களாக சொன்னார்கள், இந்த உலகில் அந்நியனைப் போல அல்லது ஒரு வழிப்போக்கனைப் போல இருப்பீராக. இந்த உலகில் ஒரு அந்நியனைப் போல அல்லது ஒரு வழிப்போக்கனைப் போல இருப்பீராக.
இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு அடிக்கடி சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்வருமாறு அடிக்கடி சொல்வார்கள். மாலை நேரமாகும்போது அடுத்த நாள் காலை வரை இரவாமல் இருப்போம் என எதிர்பார்க்க வேண்டாம். மாலை நேரமாகும்போது அடுத்த நாள் காலை வரை இரவாமல் இருப்போம் என எதிர்பார்க்க வேண்டாம். காலையில் மாலை வரையில் உயிருடன் இருப்போம் என எதிர்பார்க்க வேண்டாம். காலையில் மாலை வரையில் உயிருடன் இருப்போம் என எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் நோயுற்று இருக்கும்போது இழப்பதை மார்க்க கடமைகளில் நிறைவேற்ற முடியாமல் போகின்றவைகளை நீங்கள் ஆரோக்கியத்துடன் இருக்கும்போதும் உங்களின் இறப்புக்கு பின் செய்ய முடியாமல் போகக்கூடியவைகளை உங்களின் இறப்புக்கு பின் செய்ய முடியாமல் போகக்கூடியவைகளை நீங்கள் உயிரோடு இருக்கும்போதும் ஈடு செய்து கொள்ளுங்கள். நூல் அல் புகாரி. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நான் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் உள்ள சில வசனங்களை கூறுகின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருள்மறையாம் திருக்குர்ஆனில் கூறுகின்றான். சூரத்துல் பகரா இரண்டாம் ஜூதிலே இருநூத்தி எண்பத்தி ஆறாவது அத்தியாயத்திலே கூறுகின்றான், லாயு கல்லிஃபல்லாஹு நஃப்சன் இல்லா உசஹா, லாயு கல்லிஃபல்லாஹு நஃப்சன் இல்லா உசஹா. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்குட்பட்டதை தவிர சிரமம் கொடுப்பதில்லை. அல்லாஹ் எந்த ஒரு ஆத்மாவிற்கும் அதன் சக்திக்குட்பட்டதை தவிர சிரமம் கொடுப்பதில்லை. சூரத்துல் பகரா ரெண்டாம் ஜூதிலே இருநூத்தி எண்பத்தி ஆறாவது அத்தியாயம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான் அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே, அல்லதீன இதா அஸாபத்தஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
அல்லதீன இதா அஸாபத்தஹும் முசீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்ன இலைஹி ராஜிஊன். அவர்கள் எத்தகையோர் என்றால், தங்களுக்கு ஏதேனும் துன்பம் பீடித்தால் நிச்சயமாக நாம் அல்லாவுக்காகவே இருக்குகின்றோம், நிச்சயமாக நாம் அல்லாவுக்காகவே இருக்கின்றோம், நிச்சயமாக நாம் அவன் பக்கமே திரும்பிச் செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறுவார்கள். சூரத்துல் பகரா ரெண்டாம் ஜூது நூற்றி ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம். வதுக்குரூனி வதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். ஃபதுக்குரூனி வதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். ஃபதுக்குரூனி அதுக்குருக்கும் வஷ்குரூனி வலா தக்ஃபுரூன். நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை அருள் புரிந்து நினைவு கூறுவேன். நீங்கள் என்னை நினைவு கூறுங்கள், நானும் உங்களை அருள் அருள் புரிந்து நினைவு கூறுவேன். நீங்கள் எனக்கு நன்றி செலுத்துங்கள், இன்னும் எனக்கு மாறு செய்யாதீர்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பகரா இரண்டாம் ஜூதின் நூற்றி ஐம்பத்தி இரண்டாம் அத்தியாயத்தில் கூறுகின்றான். சதக்கல்லாஹுல் ஆதீம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் ஐந்தாம் ஜூதுக்கு நாம் இன்ஷா அல்லாஹ் செல்லலாம். ஐந்தாம் ஜூது சூரத்துல் அல் மாயிதா, உணவு நிறைந்த மறவை. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடைய அல்லாஹ்வின் பெயரால் ஓதம் ஆரம்பம் செய்கின்றேன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தான் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விசுவாசிகளே, நீங்கள் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை பூரணமாக நிறைவேற்றுங்கள். அன்றி உங்களுக்கு இனி ஓதி காட்டப்படுபவற்றை தவிர மற்ற ஆடு மாடு ஒட்டகை முதலிய கால்நடைகளுக்கு உங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை எந்த நேரத்திலும் புசிக்கலாம், வேட்டையாடலாம். எனினும் உம்ரா ஹஜ் யாத்திரை நிமித்தம் நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் இருக்கும் சமயத்தில் இவைகளை வேட்டையாடுவதை உங்களுக்கு ஆகுமாக்கி கொள்ளாதவர்களாக இருப்பது கடமையாகும். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடியதை உங்களுக்கு கட்டளையிடுகிறான். விசுவாசம் கொண்டோரே, அல்லாஹ்வின் மார்க்க அடையாளங்களையும் ரஜப் துல்காயிதா, துல்ஹஜ்ஜி, முஹர்ரம் ஆகிய சிறப்புற்ற மாதங்களையும் ஹஜ்ஜின் குர்பானி பிராணியையும் குர்பானிகளுக்காக கழுத்தில் அடையாளம் கட்டப்பட்டவைகளையும் தங்கள் இரட்சகனின் அருளையும் பொருத்தத்தையும் தேடியவர்களாக கண்ணியமான அவன் இல்லத்தை நாடி செல்வோரையும் தாக்குவதையோ அவமதிப்பதையோ நீங்கள் ஆகுமாக்கி கொள்ளாதீர்கள். இன்னும் நீங்கள் உங்கள் இஹ்ராமை களைந்து விட்டால் அப்பொழுது முன்னர் தடுக்கப்பட்டவைகளை நீங்கள் வேட்டையாடி கொள்ளுங்கள். கண்ணியமான மஸ்ஜிதுக்கு செல்ல விடாது உங்களை தடுத்து கொண்ட சமூகத்தார் மீது உங்களுக்குள்ள பகைமை அவர்கள் மீது நீங்கள் வரம்பு மீறும்படி உங்களை தூண்டிவிடவும் வேண்டாம். இன்னும் நன்மைக்கும் அல்லாஹ்வுடைய பயபக்திக்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டாம். நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருங்கள். பாவத்திலும் பகைமையிலும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாக இருக்க வேண்டாம். இன்னும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன். இன்னல்லாஹ சதீதுன் இகாப். இன்னும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் தண்டிப்பதில் மிக கடினமானவன். இன்னல்லாஹ சதீதுன் இகாப். விசுவாசிகளே, தானாக செத்ததையும் இரத்தமும் பன்றியும் இறைச்சியும் அல்லாஹ் அல்லாதவருக்காக அறுப்பு பிராணிகளில் எதற்கு பெயர் கூறப்பட்டு விடப்பட்டதோ அதுவும் கழுத்து நெறிப்பட்டு செத்ததும் அடிபட்டு செத்ததும் மேலிருந்து கீழே விழுந்து செத்ததும் கொம்பால் குத்தி கொண்டு செத்ததும் சிங்கம் புலி சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் தின்றவையும் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கின்றன. உண்ண அனுமதிக்கப்பட்டவற்றில் அவை உயிரோடிருந்து பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் அறுத்தவைகளைத் தவிர அவற்றை உண்ணலாம். இதர வணக்கங்கள் செய்வதற்காக நடப்பட்டவைகளுக்காக அறுக்கப்பட்டவைகளும் அம்புகள் மூலம் அவற்றை எய்து குறி கேட்டு நீங்கள் பாகம் பிரித்து கொள்வதும் உங்களுக்கு விலக்கப்பட்டிருக்கின்றன. இவை யாவும் பாவமாகும். இன்றைய தினம் நிராகரிப்போர் உங்கள் மார்க்கத்தை அழித்து விடலாம் என்பதை பற்றிய நம்பிக்கை இழந்துவிட்டனர். ஆகவே அவர்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டாம், எனக்கே பயப்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்காக உங்களுடைய மார்க்கத்தை நான் பரிபூர்ணமாக்கி வைத்து விட்டேன். என்னுடைய அருட்கொடையை உங்களின் மீது முழுமையாக்கி விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக நான் பொருந்தி கொண்டேன். ஆகவே எவர் பாவத்தின்பால் சாயாதவராக பசியின் கொடுமையினால் நிர்பந்திக்கப்பட்டு மேலே குறிப்பிட்ட விளக்கப்ப விளக்கப்பட்டவைகளை புசித்து விட்டால் அது குற்றமாகாது. ஏனென்றால் நிச்சயமாக அல்லாஹ் மிக்க மன்னிப்பவன், மிக கிருபையுடையவன். அன்னல்லாஹ ஹஃபூரு ரஹீம். நபியே, உண்ணுவதற்கு தங்களுக்கு ஆகுமாக்கப்பட்டவை எவை என்று அவர்கள் உம்மிடம் கேட்கின்றனர். அதற்கு நீர் கூறுவீராக, சுத்தமான நல்ல பொருட்கள் உங்களுக்கு ஆகுமாகப்பட்டுள்ளன. இன்னும் வேட்டையாட நீங்கள் பயிற்சி அளித்தவர்களாக இருக்க அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத்தந்தவற்றிலிருந்து அவைகளுக்கு நீங்கள் வேட்டையாட கற்றுக் கொடுப்பவர்களாக இருக்க நாய், சிறுத்தை, ராஜாளி போன்ற வேட்டை பிராணிகளை நீங்கள் கற்றுக் கொடுத்தவைகள் வேட்டையாடியதும் உங்களுக்கு உண்ணுவது ஆகுமாகப்பட்டுள்ளது. எனவே அவை வேட்டையாடி தாம் புசிக்காமல் உங்களுக்காக பிடித்து வைத்திருப்பவற்றிலிருந்து அவை இறந்துவிட்ட போதிலும் நீங்கள் புசியுங்கள். எனினும் வேட்டைக்கு அனுப்பும் பொழுது பிஸ்மில்லாஹ் என்று அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள். வேட்டைக்கு அனுப்பும் நீங்கள் புசியுங்கள். எனினும் வேட்டைக்கு அனுப்பும் பொழுது பிஸ்மில்லா என்று அவற்றின் மீது அல்லாஹ்வின் பெயரை கூறுங்கள். இன்னும் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக துரிதமானவன்.
நாலு கயிறு நாலு கயிறு.
இன்னல்லாஹு சரீபுன் ஹிசாப்.
மூணு கயிறு தான் இருக்கு.
இன்னல்லாஹ சரீஉன் ஹிசாப். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக தூய்மையானவன். நிச்சயமாக அல்லாஹ் கேள்வி கணக்கு கேட்பதில் மிக துரிதமானவன். விசுவாசம் கொண்டோரே, இன்று முதல் உணவுகளில் நல்லவைகள் உங்களுக்கு ஆகுமாகப்பட்டுள்ளன. வேதம் கொடுக்கப்பட்டார்களே அத்தகையோரின் உணவும் உங்களுக்கு ஆகுமானதாகும். உங்களுடைய உணவும் அவர்களுக்கு ஆகுமானதாகும். விசுவாசம் கொண்ட கற்புடைய பெண்களையும் உங்களுக்கு முன்னர் வேதம் கொடுக்கப்பட்டவர்களிலுள்ள கற்புடைய பெண்களையும் நீங்கள் விபச்சாரம் செய்யாதவர்களாக வைப்பாட்டிகளாக வைத்து கொள்ளாதவர்களாகவும் இருக்கும் நிலையில் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மகர்களை அவர்களுக்கு நீங்கள் கொடுத்துவிட்டால் திருமணம் செய்து கொள்வது உங்களுக்கு ஆகுமாகப்பட்டுள்ளது. மேலும் எவர் விசுவாசம் கொண்டதன் பின்னர் இவற்றை நிராகரிக்கின்றாரோ அவருடைய நற்செயல் திட்டமாக அழிந்துவிடும். மேலும் அவர் மறுமையில் முற்றிலும் நஷ்டமடைந்தவர் உள்ளவராக இருப்பார். விசுவாசம் கொண்டோரே விசுவாசம் கொண்டோரே நீங்கள் தொழுகைக்கு தயாரானால் அதற்கு முன்னதாக உங்கள் முகங்களையும் முழங்கைகள் வரையில் உங்கள் இரு கைகளையும் கழுவிக்கொள்ளுங்கள். நீரை தொட்டு உங்கள் தலைகளில் தடவி மசீகு செய்து கொள்ளுங்கள். கணுக்கால் வரையில் உங்கள் இரு பாதங்கள் கழுவிக்கொள்ளுங்கள். அன்றியும் நீங்கள் குளிக்க கடமைப்பட்டோராய் இருந்தால் குளித்து பரிசுத்தமாகி கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் நோயாளியாகவோ அல்லது பிரயாணத்திலோ இருந்தால் அல்லது உங்களில் எவரும் மலஜலம் கழிக்க சென்று வந்திருந்தாலும் அல்லது நீங்கள் பெண்களை உடலுறவின் மூலம் தீண்டியிருந்தாலும் அப்பொழுது சுத்தம் செய்து கொள்ள தண்ணீரை நீங்கள் பெறாவிடின் பரிசுத்தமான மண்ணை நாடுங்கள். பின்னர் அதிலிருந்து உங்களுடைய முகங்களையும் உங்களது கைகளையும் தடவி தயமம் செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியை தர நாடவில்லை. அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியை தர நாடவில்லை. அல்லாஹ் உங்களுக்கு நெருக்கடியை தர நாடவில்லை. எனினும் நீங்கள் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக அவன் உங்களை பரிசுத்தமாக்கி வைக்கவும் தன் அருட்கொடையை உங்கள் மீது பரி பரிபூரணமாக்கி வைக்கவுமே நாடுகின்றான். யூதர்களே, உங்கள் மீதுள்ள அல்லாவின் கொடையையும் நீங்கள் யூதர்களே உங்கள் மீதுள்ள அல்லாவின் கொடைகளையும் இன்னும் நாங்கள் செவி சாய்த்தோம், நாங்கள் உனக்கு கீழ்ப்படிந்தோம் என்று நீங்கள் கூறிய சமயத்தில் எதை கொண்டு அவன் உங்களிடம் உறுதிமொழி எடுத்துள்ளானோ அத்தை அவனுடைய உறுதிமொழியையும் நினைவு கூறுங்கள். இன்னும் அல்லாவுக்கு பயப்படுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் அனைவரின் நெஞ்சங்களில் உள்ளவற்றை நன்கறிகின்றவன். இன்னல்லாஹு அலீமுன் பிதாது சுதூர். விசுவாசம் கொண்டோரே, நீங்கள் அல்லாவுக்காக நீதியை கொண்டு சாட்சி கூறுகிறவர்களாக உண்மையின் மீது நிலைத்தவர்களாக ஆகிவிடுங்கள். எந்த சமூகத்தவரின் விரோதமும் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளாதிருக்க உங்களை திண்ணமாக தூண்டிவிட வேண்டாம். எவ்வளவு விரோத விரோதமிருந்த விரோதமிருந்த போதிலும் நீங்கள் நீதி செலுத்துங்கள். அதுதான் பயபக்திக்கு மிக நெருக்கமாகும். அதுதான் பயபக்திக்கு மிக நெருக்கமானதாகும். இன்னும் எல்லா நிலைகளிலும் நீங்கள் அல்லாஹ்வை பயப்படுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கு உணர்பவன். இன்னல்லாஹ கபீருன் பிமா தஅமலூன். உண்மையாகவே விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மகாத்தான நற்கூலியும் உண்டு என அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். உண்மையாகவே விசுவாசம் கொண்டு நற்கர்மங்களையும் செய்கின்றார்களே அத்தகையோர் அவர்களுக்கு பாவ மன்னிப்பும் மகாத்தான நற்கூலியும் உண்டு என அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். மேலும் நிராகரித்து இன்னும் நம்முடைய வசனங்களை பொய்யாக்கினார்களே அத்தகையோர் அவர்களே நரகவாசிகளாவர். மேலும் நிராகரித்து இன்னும் நம்முடைய வசனங்களை பொய்யாக்கினார்களே அத்தகையோர் அவர்களே நரகவாசிகளாவர். விசுவாசம் கொண்டோரே, ஒரு கூட்டத்தினர் உங்களுக்கு தீங்கிழைக்க தீர்மானித்து தங்கள் கைகளை உங்கள் அளவில் நீட்டிய பொழுது அவர்கள் கைகளை உங்களை விட்டு தடுத்து அல்லாஹ் உங்கள் மீது அருள் புரிந்ததை நீங்கள் நினைத்து பாருங்கள். இன்னும் அல்லாஹ்வே பயப்படுங்கள். அன்றியும் விசுவாசிகள் யாவரும் அல்லாஹ் ஒருவன் மீது தங்களின் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். இஸ்ராயேல் மக்களிடம் அல்லாஹ் திட்டமாக உறுதிமொழி வாங்கியிருக்கின்றான். மேலும் அவர்களிலிருந்தே பன்னிரண்டு நம்பிக்கைக்குரிய பொறுப்பாளர்களை நாம் அனுப்பியிருக்கிறோம். அவ்வாறு உறுதிமொழி வாங்கிய போது அவரிடம் நிச்சயமாக நான் உங்களுடனே இருக்கிறேன் என அல்லாஹ் கூறினான். நீங்கள் தொழுகையை தவறாது நிறைவேற்றி ஜக்காத்தும் கொடுத்து என் தூதர்களையும் விசுவாசித்து அவர்களுக்கு உதவியும் புரிந்து சிரமத்தில் இருப்பவர்களுக்கு அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுக்கு அழகிய கடனாக கடனும் கொடுத்தீர்களானால் கட கடனும் கொடுத்தீர்களானால் நிச்சயமாக நான் இவைகளை உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரமாக்கி வைத்து சுவனப்பதிகளில் உங்களை பிரவேசிக்கச் செய்வேன். அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். ஆகவே உங்களில் இதற்கு பின்னர் எவர் நிராகரித்து விட்டாரோ அப்பொழுது நிச்சயமாக அவர் நேர்வழியிலிருந்து தவறிவிட்டார் என்று அல்லாஹ் கூறினான். அவர்கள் தங்களுடைய உறுதிமொழிக்கு மாறு செய்ததன் காரணமாக நாம் அவர்களை சபித்து விட்டோம். அவருடைய இதயங்களை கல் நெஞ்சங்களாகவும் ஆகிவிட்டோம். அவர்கள் தங்கள் வேத வசனங்களை அவற்றின் சரியான இடங்களிலிருந்து மாற்றிவிடுகிறார்கள். அன்றியும் அவர்கள் எதனை கொண்டு உபதேசிக்கப்பட்டனரோ அதிலிருந்து ஒரு பாகத்தை இந்த நபி பற்றி அதில் அவர்களுக்கு நினைவூட்டப்பட்டதை மறந்தும் விட்டார்கள். இன்னும் நபியே, அவர்களில் சிலரை தவிர அவர்களில் பெரும்பாலோர் பெரும்பாலோர் ஏதேனும் ஒரு மோசடியின் மீது இருப்பதை நீர் சதா கண்டு கொண்டிருப்பீர். ஆகவே இவர்களை நீர் மரணித்து ஆகவே இவர்களை நீர் மன்னித்து புறக்கணித்து விடுவீராக. நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கிறான். நிச்சயமாக அல்லாஹ் நன்மை செய்வோரை நேசிக்கின்றான். இன்னல்லாஹ யுஹப்புல் முஹ்சினீன். அன்றியும் தங்களை நிச்சயமாக நாங்கள் கிறிஸ்தவர்கள் என கூறுகின்றார்களே, அத்தகையோரிடம் அவர்களின் உறுதிமொழியை நாம் வாங்கியிருக்கின்றோம். ஆனாலும் அவர்கள் எதை கொண்டு உபதேசிக்கப்பட்டனரோ அதிலிருந்து ஒரு பாகத்தை இந்த நபிக்கு இந்த நபியை பற்றி தங்கள் வேதத்தில் தங்களுக்கு நினைவுபடுத்தப்பட்டதை மறந்துவிட்டார்கள். ஆதலால் அவர்களுடைய விரோதத்தையும் குரோதத்தையும் மறுமை நாள் வரையில் நீங்காதிருக்கும்படி நாம் மூட்டிவிட்டோம். இவ்வுலகில் அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்பதை மறுமையில் அல்லாஹ் அவர்களுக்கு தெரிவிப்பான். வேதத்துடையவர்களே, உங்களிடம் நிச்சயமாக நம்முடைய ஒரு தூதர் வந்திருக்கின்றார். வேதத்தில் நீங்கள் மறைத்து கொண்டிருந்த பல விஷயங்களை அவர் உங்களுக்கு தெளிவாக விளக்கி கூறுகிறார். வேதத்தை பற்றி நீங்கள் கொண்டுள்ள தவ தவறான கருத்துக்கள் பலவற்றை மன்னித்து வெளியிடாது விட்டு விடுகின்றார். திட்டமாக அல்லாவிடமிருந்து பேரொளியும் தெளிவுமுள்ள ஒரு வேதம் இப்போது உங்களிடம் வந்திருக்கின்றது. அல்லாஹ் அதன் மூலம் தன்னுடைய பொருத்தத்தை பின்பற்றியவர்களை சமாதானத்திற்குரிய வழிகளில் அவன் செலுத்தியிருக்கின்றான். அன்றியும் தன் அனுமதி கொண்டு இருள்களிலிருந்து அவர்களை பிரகாசத்தின்பால் வெளிப்படுத்துகின்றான். இன்னும் அவர்களை நேரான வழியின்பால் அவன் செலுத்துகின்றான். நிச்சயமாக அல்லாஹ் நிச்சயமாக அல்லாஹ் அவன்தான் மரியமுடைய குமாரன் மசீ என்று கூறினார்களே, அத்தகையோர் திட்டமாக நிராகரிப்பவர்களாகிவிட்டனர். ஆகவே நபியே, மரியமுடைய மகன் மசீகையும் அவருடைய தாயையும் பூமியிலுள்ள மற்ற யாவரையும் அவன் அழித்துவிட நாடிவிட்டால் பூமியிலுள்ள மற்ற யாவரையும் அவன் அழித்துவிட நாடிவிட்டால் அல்லாவின் வேதனையிலிருந்து அதனை தடுக்க சிறிதேனும் எவர் சக்தி பெறுவார் என நீர் கேட்பீராக. ஏனென்றால் வானங்களுடைய மற்றும் பூமியுடைய இன்னும் இவை இரண்டுக்கு மத்தியில் மத்தியில் இருப்பவர்களுடைய ஆட்சி அல்லாவுக்கே உரியது. ஏனென்றால் வானங்களுடைய மற்றும் பூமியுடைய இன்னும் இவை இரண்டிற்கு மத்தியில் இருப்பவர்களுடைய ஆட்சி அல்லாவுக்கே உரியது. அவன் நாடியதை படைக்குகின்றான். இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். வல்லாஹு அலா குல்லி ஷையின் கதீர். இன்னும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் நாங்கள் அல்லாஹ்வுடைய குமாரர்கள் அவன் நாங்கள் அல்லாஹ்வுடைய குமாரர்கள் அவனது நேசர்கள் என்று கூறுகின்றனர். அவ்வாறாயின் உங்கள் குற்றங்களுக்காக அவன் உங்களை ஏன் வேதனை செய்கின்றான்? உண்மை அவ்வாறன்று, நீங்களும் அவன் படைத்த மற்ற மனிதர்கள் போன்று தாம் என்று நபியே நீர் கூறுவீராக. ஆகவே உங்களிலும் அவன் நாடியவர்களை மன்னிக்கிறான், இன்னும் அவன் நாடியவர்களை வேதனையும் செய்கின்றான். வானங்களுடைய மற்றும் பூமியுடைய இன்னும் அவை இரண்டிற்கு மத்தியில் இருப்பவர்களுடைய ஆட்சி அல்லாவுக்கே உரியது. அவன் அளவில்தான் யாவரும் மீண்டும் செல்ல வேண்டியதிருக்கிறது. வேதத்துடையவர்களே, ஈசாவுக்கு பின்னர் தூதர்கள் வராது இடைப்பட்டிருந்த காலத்தில் நன்மாராயம் கூறுபவரோ அச்சமுட்டி எச்சரிக்கை செய்பவரோ எங்களிடம் வரவே இல்லை என்று நீங்கள் குறை கூறாதிருப்பதற்காக அல்லாவின் கட்டளையில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்ற நம்முடைய இந்த தூதர் திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டார். நன்மாராயம் கூறுபவரும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவரும் திட்டமாக உங்களிடம் வந்துவிட்டார். இன்னும் அல்லாஹ் ஒவ்வொரு பொருளின் மீதும் மிக்க ஆற்றலுடையவன். அன்றியும் மூசா தன் சமூகத்தாரிடம், என் சமூகத்தினரே, அவன் உங்களில் நபிமார்களை ஆக்கிய நேரத்தில் உங்கள் மீதுள்ள அல்லாவின் அருட்கொடையை நீங்கள் நினைத்து பாருங்கள். மேலும் ஃபிரௌனிடம் அடிமைகளாய் இருந்த உங்களை அரசர்களாகவும் அவன் ஆக்கினான். இன்னும் அகிலத்தாரில் மற்றொருவருக்குமே கிடைக்க கொடுக்க மற்றவருக்கும் மற்றவருக்குமே கொடுக்காதவற்றையும் உங்களுக்கு அவன் கொடுத்திருக்கின்றான் என்று கூறியதை நபியே நீர் அவர்களுக்கு நினைவூட்டுவீராக. மேலும் என் சமூகத்தினரே, அல்லாஹ் உங்களுக்கென்ன விதித்த பரிசுத்தமான பூமியில் எதிரியுடன் யுத்தம் செய்து அதில் பிரவேசியுங்கள். இன்னும் அவர்களுக்கு நீங்கள் புறமுதுகிட்டு திரும்பாதீர்கள். அவ்வாறு செய்தால் நீங்கள் நஷ்டமடைந்தவர்களாகவே திரும்புவீர்கள் என்றும் அவர் கூறினார். அதற்கு அவர்கள், மூசாவே, நிச்சயமா அதில் மிக்க பலசாலிகளான ஒரு கூட்டத்தார் இருக்கின்றனர். அவர்கள் அதை விட்டு வெளியேறும் வரையில் நாங்கள் அதனுள் நுழையவே மாட்டோம். அவர்கள் அதை விட்டு வெளியேறி விட்டால் நிச்சயமாக நாங்கள் நுழைந்து விடக்கூடியவர்கள் என்றனர். அல்லாஹுவை பயந்தோர்களில் இருந்த இரு மனிதர்கள் அவ்விருவரின் மீது அல்லாஹ் அருள் புரிந்திருந்தான். அவர்கள் மற்றவரிடம், நீங்கள் அவர்கள் பலத்தை பற்றி பயப்பட வேண்டாம், அவர்களை எதிர்த்து அந்த நரகத்தின் வாயில் வரையில் சென்று விடுங்கள், அந்த நகர நகரத்தின் வாயில் வரையில் சென்று விடுங்கள். பின்னர் நீங்கள் அதில் நுழைந்து விட்டால் அப்பொழுது நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெற்றவர்கள். நீங்கள் விசுவாசிகளாக இருந்தால் உங்கள் காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக அல்லாவின் மீதே நம்பிக்கை வையுங்கள் என்றும் கூறினார்கள். அல் மாயிதா, சூரத்துல் அல் மாயிதா அஞ்சுங்கள் இருபத்தி மூணு வரை இன்றைய தினம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் சூரத்துல் மாயிதா அஞ்சுங்கள் இருபத்தி நாலாவது அத்தியாயத்தை இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் எஸ் தீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.